السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்கள் குடும்பத்திற்கும் மக்களுக்கும் அல்லாஹ் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். யானை வருடம் 10ஆம் ஆண்டு அவர்கள் பிறந்தார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை ஆண்டில் பிறந்தார்கள். இவர்கள் யானை ஆண்டிலிருந்து 10வது வருஷம் பிறந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹுக்கும் இவங்களுக்கும் 10 வருஷம் முன்ன பின்ன. இவங்களுக்கு ஆரம்பத்தில் பேர் என்ன அப்படின்னா அப்துல் காபா, காபாவின் அடிமை என்று பேர் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை கொண்டு வந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பிடித்து முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் பிற மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கிட்டத்தட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முதன்மை நபர்களில் 8வது நபராக அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இடம் பிடிக்கிறார்கள். மக்காவில் வாழ்ந்தாலும் கூட மிகப்பெரிய வியாபாரியாகவும் நீதமானவராகவும் நேர்மையானவராகவும் உண்மையானவராகவும் வாழ்ந்திருக்கிறார்கள். மக்காவில் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்த பொழுது முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுத்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முதல் குழுவை ஹபசாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு அனுப்பினாங்க. அந்த ஹபசாவுக்கு ஹிஜ்ரத் சென்றவர்கள் ஒருவர் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களும். அதற்கு பிறகு மக்கா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு மதீனாவுக்கு ஒரு ஹிஜ்ரத் வந்துட்டாங்க. ஆக மொத்தம் 2 ஹிஜ்ரத் செஞ்சிருக்கிறாங்க. மக்காவில் மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்த பொழுது மதீனாவுக்கு வருகிற பொழுது எல்லா சொத்து பந்தங்களையும் குடும்பங்களையும் எல்லாம் விட்டுவிட்டு தான் மதீனாவுக்கு வந்தார்கள் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு மதீனாவுக்கு போன பிறகு மதீனத்து அன்சாரிகளையும் மக்கத்து முஹாஜிர்களையும் ஒருவர் ஒருவருக்கு நண்பராக இணைத்து கொடுத்தார்கள். அப்படி பார்க்கிற பொழுது அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவர்களை சாதுபுன் ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியின் கரத்தை பிடித்து இன்று முதல் நீங்கள் இருவரும் இணை பிரியாத நண்பர்கள் சகோதரர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நட்பை ஏற்படுத்தி விட்டார்கள். அப்படி சாதுபுன் ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு கரம் பிடித்து தங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்ற சாதுபுன் ரபியா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், எனக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறார், அந்த செல்வத்தில் பாதியை உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன். எனக்கு 2 மனைவியை கொடுத்திருக்கிறான், 2 மனைவிகளில் மனைவிமார்களில் ஒன்றை தலாக்கு விட்டு அவர்கள் இத்தா இருந்த பிறகு தாங்கள் முடித்துக் கொள்ளுங்கள், ஒரு மனைவியை தந்து விடுகிறேன் என்று சொல்லி அவர்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் பங்கு போட்டார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், பாரக்கல்லாஹு லக ஃபீ அஹ்லிக வ மாலிக. சஅத் ரபி அவர்களே, தங்கள் சொத்தில் பாதி தருகிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டீர்கள். இரண்டு மனைவிமார்கள் ஒருவர் எனக்கு தருவேன் என்று சொல்லிவிட்டீர்கள். எனக்கு எதுவும் வேண்டாம், அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பொருளாதாரத்திலும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானா அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சுட்டு சொன்னாங்க. இந்த கடை வீதி மட்டும் எங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் போய் வியாபாரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதுபோன்று சஅத் ரபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கடை வீதியை காமிக்கிறாங்க. இப்போ அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா கடை வீதிக்கு போனாங்க. நெய்யை வாங்கினார்கள். நெய் என்றும் வருகிறது, எண்ணெய் என்றும் வருகிறது. நெய்யை வாங்கினார்கள், வியாபாரம் செய்தார்கள். முதல் நாளே அவர்கள் மிகப்பெரிய செல்வத்தை ஈட்டி விட்டார்கள். வந்து சொன்னாங்க, அல்லாஹ் கிருபையில அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்துட்டான், நீங்க தர்றங்கிறத எதுவுமே வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்பவும் சொல்றேன், எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் தன்னந்தனியாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டார்கள். காலங்கள் போனது போனது. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராக மாறினார். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வர்றாங்க. வந்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அப்துல் ரஹ்மான் அவுஃப் அவர்களை பார்க்கறாங்க. பார்த்தா திருமணத்துக்கு அடையாளம் தெரியுது. ரசூலுல்லாஹ் கூப்பிடல, ரசூலுல்லாஹ் கூப்பிடாமலேயே திருமணத்தை முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு வந்து பார்த்தா அடையாளம் தெரிகிறது, திருமணத்துடைய அடையாளம் தெரியுது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, திருமணம் முடிச்சிட்டீங்களா அப்படின்னாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ், திருமணம் முடிச்சிட்டேன் அப்படின்னாங்க. அப்படின்னா பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும், அவளையும் ஒரு வலிமா கொடுத்துட வேண்டியதானே, ஆடறுத்து வலிமா கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுபோன்று ஆடை அறுத்தார்கள், வலிமாவும் கொடுத்தார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ பாரக்கல்லாஹு லக்கன்னு சொன்னாங்களோ அதிலிருந்து எனக்கு வாழ்க்கையில் ஏற்றம்னா ஏற்றம், எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்னா, ஒரு கீழே கிடக்கிற கல்லை நான் புரட்டி பார்த்தா அதுக்கு கீழே தங்கம் இருக்கும், வெள்ளி இருக்கும். அந்த அளவுக்கு எனக்கு ஏற்றம் ஜாஸ்தியாகி விட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் அக்பர், அவர் இஸ்லாத்துக்கு செஞ்ச சேவை போன்று வேறு யாரும் செய்திருக்க முடியாது என்கிற அளவிற்கு அவர்கள் தங்கள் பொருளாதாரத்தை மார்க்கத்திற்கு அர்ப்பணித்தாங்க. சொல்றாங்க, ஸல்லல்லாஹு துஆவுக்கு பிறகு தொட்டதெல்லாம் பொன்னாகும் சொல்லுவாங்கல்ல, தொட்டதெல்லாம் தொடங்கும் சொல்லி, நான் மண்ணா கூட அது பொன்னா மாறி. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு துஆவின் பரக்கத்தை நான் பார்த்தேன் என்று சொல்லி அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்கல்ல, இந்த துஆவுக்கு பிறகு அவர்கள் மார்க்கத்துக்கு எந்த அளவு அர்ப்பணிச்சாங்க அப்படின்னா, ஒரு போர்ல ஒரு கட்டத்துல 400 குதிரைகளை வாங்கி கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு நாங்கள் காணாதே அப்படின்னாங்க. திருப்பி 4000 குதிரைகள் வாங்கி கொடுத்தாங்க. இப்படி பல்வேறு உதவிகளை செய்தவர்கள் தான் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களுக்கு 4 மனைவி, பல குழந்தைகள் இருந்தார்கள். இவர்கள் மரணிக்குகிற பொழுது, யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணிக்குகிற பொழுது எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, 1000 ஒட்டகம் இருந்துச்சாம், 3000 ஆடு இருந்துச்சாம், அது போன்று 100 குதிரைகள் இருந்துச்சாம். அது மட்டுமல்ல, அவர்கள் சொத்தை பங்கிட்டு கொடுத்தால் ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் 80,000 திருகம் மட்டுமல்ல, தங்கங்களும் வெள்ளிகளும் கொட்டி குவித்து வைத்திருந்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போ மௌத்தா போனாங்க அப்படின்னா, உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல மௌத்தா போனாங்க. இவங்க மௌத்த தோல் வச்சது யார் அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அவருடைய மௌத்தை ஜனாசாவை குளிப்பாட்டி தொழுக வைத்தார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அவர்கள் மதீனாவில் ஜன்னத்துல் பக்கியிலும் அடங்க பெற்றார்கள் என்பது ஒரு நீண்ட வரலாறு. எதற்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு சஹாபி கூட்டு போய் உதவி செய்யறங்கிறாங்க. உதவி செய்யலன்னு வச்சுங்களேன், நாம நினைச்சுவோம் நோ thanks அப்படிம்போம். அதாவது அது ஒரு மாதிரி வித்தியாசமா தெரியுது. நமக்கு தந்தாலும் தராட்டாலும் மனசார வாயார பாரக்கல்லா லக்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு ஆளை பார்க்குறோம், என்னப்பா ஆளே காணா, இல்லைங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன், பயணத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா அப்படியே போகக்கூடாது. அல்லாஹ் பயணத்தில் வெற்றி தரட்டும், நீ சென்ற காரியத்தில் அல்லாஹ் சிறப்பை தரட்டும் அப்படின்னு செய்யணும். மனசார துவா செய்யும். இப்போ நமக்கு துவா செய்ய மனசு வர்றதில்லை. என்ன காரணம்னா, ஒருவேளை துவா கபூலாச்சு நல்லா இருப்பானே அப்படி இப்படி ஆயிடுச்சு மக்களுக்கு மத்தியில். ஒரு ஆள்கிட்ட துவா செய்ய சொன்னோம் அப்படின்னா துவா செய்ய திடீர்னு ஒரு ஆள் சொல்லுவார், ஹசரத் உங்களுக்கு என்ன குறைச்சலா அப்படின்னா இவர் ஆமீன் சொல்வாரா? அவர் யோசிப்பார், என்ன ஆமீன் சொல்லிட்டாரு, ஒருவர் கபூலாயிடுச்சு என்ன செய்யறது, அடுத்த நிமிஷம் சொல்லக்கூடாது அப்படி முடிவுக்கு வந்துடுறாங்க. இந்த அளவுக்கு பொறாமைத்தனங்கள் நிரம்ப ஆகிவிட்டது. அதனால நாம ஒண்ணும் கொடுக்க போறது இல்லைங்க. நாம ரெண்டு வார்த்தை சொல்றதுனால அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான்னு வந்தீங்களேன், நம் சகோதரன் நல்லா இருக்கிறது நமக்கும் சந்தோஷம் தான், அல்லாவுக்கும் சந்தோஷம் தான். இன்னும் சொல்ல போனா நாம பிறருக்கு துவா செய்யும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா நமக்கும் சேர்த்து தருகிறான் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நீங்க பாருங்க, சாது ரபி ரலியல்லாஹு அவர்கள் பொருளாதாரத்தை தரங்கிறாங்க, மனைவி தரங்கிறாங்க, வேணாம்னு சொல்றது மட்டுமல்ல, இவங்க என்ன சொன்னாங்க, பாரக்கல்லாஹ் லக ஃபீ அஹ்லிக வ மாலிக, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும், உன் குடும்பத்துல பரக்கத் செய்யட்டும், உன் பொருளாதாரத்துல பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் துஆ செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு கல்யாணம் முடிச்சான்னு கேட்டாங்க. ஆமான்னு ரசூல் என்ன சொன்னாங்க, பாரக்கல்லாஹ் லக, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எந்த செய்தியை கேட்டாலும் நல்ல செய்தியை கேட்டா நாம அவங்களுக்காக துவா செய்யணும். கெட்ட செய்தியை கேட்டா அந்த கெட்ட செய்தி அவங்கள்ட்ட அகலணும்னு சொல்லி நினைச்சோம்.
துஆ செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு இந்த வரலாறு நம்ம சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பிற மூமின்களுக்கு மனதார துஆ செய்யக்கூடிய நல்ல பண்புள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.